ஊடகவியலாளர் கீத் நோயா மீது தாக்குதல் நடத்திய சம்பவம் தொடர்பில் இன்று கைது செய்யப்பட்ட ராணுவ உறுப்பினர்கள் இருவரும் எதிர்வரும் 3ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். கீத் நோயா மீதான தாக்குதல் சம்பவம் தொடர்பில் ராணுவ மேஜர் ஒருவர் உட்பட 3 ராணுவ உறுப்பினர்கள் நேற்று கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டனர்.
ஊடகவியலாளர் கீத் நொயாரை கடத்திச் சென்று தடுத்து வைத்து தாக்குதல் மேற்கொண்ட சம்பவம் தொடர்பில் புலனாய்வு பிரிவின் 2 உறுப்பினர்கள் இன்று காலை கைது செய்யப்பட்டனர். குற்ற புலனாய்வு திணைக்களத்தினால் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். இந்த 2 சந்தேக நபர்களும் அடுத்த மாதம் 3ஆம் தேதி அடையாள அணிவகுப்புக்கு உட்படுத்தப்பட உள்ளனர். ஊடகவியலாளர் கீத் நொயார் மீது தாக்குதல் மேற்கொண்ட சம்பவம் தொடர்பில் ராணுவ புலனாய்வு பிரிவின் 3 உறுப்பினர்கள் நேற்று கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டனர். சம்பவத்தின் பின்னர் பாதுகாப்பு கருதி ஊடகவியலாளர் கீத் நொயார் வெளிநாடு சென்றிருந்தார். அவர் மீது தாக்குதல் மேற்கொண்ட சம்பவம் தொடர்பில் இதுவரை 5 கைது செய்யப்பட்டுள்ளனர். த நேஷன் பத்திரிகையின் ஊடகவியலாளரான கீத் நொயார் மீது 2008ஆம் ஆண்டு மே மாதம் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. அலுவலகத்திலிருந்து வீடு சென்று கொண்டிருந்த போது அவர் கடத்தப்பட்டு அவர் மீது தாக்குதல் மேற்கொண்ட பின்னர் மீண்டும் அவரது வீட்டுக்கு அருகில் விட்டுவிட்டு சென்றிருந்தனர்.
த நேஷன் பத்திரிகையின் பாதுகாப்பு விவகாரங்கள் தொடர்பில் செய்தி வெளியிட்ட கீத் நோயா 2008ஆம் ஆண்டு மே மாதம் கடத்தி செல்லப்பட்டு கடுமையாக தாக்கப்பட்டார். MTV MBC Depanama கலையகம் மீது குண்டு தாக்குதல். சிரேஷ்ட ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்க 2009ஆம் ஆண்டு ஜனவரி 8ஆம் தேதி அத்திடிய பகுதியில் படுகொலை. ரிவிர பத்திரிகையின் பிரதம ஆசிரியர் உபாலி தென்னகோன் மீது மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் தாக்குதல். இதன்போது உபாலி தென்னகோன் மற்றும் அவரின் மனைவி ஆகியோர் காயமடைந்தனர். யாழ் உதயன் பத்திரிகை அலுவலகம் மீது 2009ஆம் ஆண்டு மார்ச் 25ஆம் தேதி கைக்குண்டு தாக்குதல். ஊடகவியலாளர் போத்தல ஜெயந்த நுகேகொட பகுதியில் இனம் தெரியாத சிலரால் கடத்திச் செல்லப்பட்டு தாக்கப்பட்டார். 2010ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 22ஆம் தேதி MTV MBC தலைமை அலுவலகம் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதோடு இதன்போது நிறுவனத்தின் சில ஊழியர்கள் காயமடைந்தனர். MTV MBC ஊடக வலையமைப்பின் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டு 4 மாதங்களில் சியத்த தொலைக்காட்சி மற்றும் வானொலி என்பன நடத்திச் செல்லப்பட்ட வாய்ஸ் ஆஃப் ஏசியா நிறுவனம் மீது தாக்குதல். 2013ஆம் ஆண்டு ஏப்ரல் 13ஆம் தேதி உதயன் பத்திரிகையின் பிரதான அலுவலகம் மீது தாக்குதல். உதயன் மீது நடத்தப்பட்ட 33வது தாக்குதல் இதுவாகும்.